அற்புதமான ஒரு தலைப்பு. எந்த ஒரு செயலையும் விளம்பரப்படுத்தாதே. 3 பேரும் நல்லா கேளுங்க. எந்த ஒரு செயலையும் எதை செய்தாலும் விளம்பரப்படுத்தாதே. அதுதான் நாங்க பேச வந்தோம். குறிப்பான சில விஷயங்களை விளம்பரப்படுத்தலாம். குறிப்பாய் ஒரு அவசியமான பொருள், வணிக ரீதியானது எல்லாம் விதிவிலக்குகள். ஆனால் எது செஞ்சாலுமே விளம்பரப்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை விளம்பரப்படுத்துறதுக்கு 3 பேர் வந்திருக்கிறாங்க இங்க. நடுவர் அவர்களே, விழிப்புணர்வு, அறிவிப்பு, விளம்பரம் மூன்றும் வெவ்வேறு விதமானது என்கிற புரிதலோடு நான் இந்த தலைப்பை அணுகுகிறேன். விழிப்புணர்வு அறியாமையை களையெடுத்து தெளிவுபடுத்தும் கருவி. அறிவிப்பு தகவலை பரிமாற்றும் வாகனம். விளம்பரம் பெருமையை சிறுமையை தம்பட்டமடிக்கும் கொடிய ஆயுதம் என்கிற தெளிவோடு நான் இந்த தலைப்புக்குள் உள்ளே போக விரும்புகிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது. எது வேண்டுமானால் பேசிவிட முடியும் என்று சொல்லிவிட முடியாது. ஒண்ணுமே இல்லைங்க. நான் முன்னிலை பெற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு பதில் என்னுடைய செயல் முன்னிலை பெற வேண்டும் என்கிற தூய நோக்கோடு நாம் செயல்பட்டால் நம்முடைய அற்பமான விளம்பரத்தில் கிடைக்கும் புகழை விட ஒரு உயர்வான ஒரு மேன்மை நமக்கு கிடைக்கும். நடுவரவர்களே, இப்படி ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் ஒரு திருவிழால ஒரு டியூப்லைட்டை நான் தான் ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லி டியூப்லைட் வெளிச்சம் கூட தெரியாத அளவுக்கு நேம் போர்டு போடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு.
டியூப்லைட் மேலே எழுதி போட்டிருப்பான், ரூனா மூனா ரேனா ரோனா சேனா சோனா அவருடைய குடும்பம் மற்றும் வகையறாக்கள் அன்பளிப்பு செய்த நாள் நேரம் அப்படின்ட்டு ஃபுல்லாக டியூப்லைட்டு ஃபுல்லாக எழுதி லைட்டை போடுறாங்க, வெளிச்சத்தை காண. எதுக்குடா அதை கொடுத்த அப்படின்னா, நம்ம கொடுத்துருக்கோம்லங்க லைட்டை, அதை பற்றி அப்புறம் வெளியே தெரிய வேணாமா அப்படின்னு. இன்றைக்கெல்லாம் பார்த்தா அடிக்கல் நாட்டிக்கிட்டே இருக்காங்க 5 வருஷமாக. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 32,000 அடிக்கல் நாட்டியிருக்கேன். 22,000 அடிக்கல். எவன்டா அப்போ வந்து கட்டடம் கட்டுவேன்? வெறும் அடிக்கல்லாம், அதுவும் காணொளி காட்சி மூலம் ரொம்ப ஈஸி. ஒரு பட்டணம் அமுக்க அங்கே ஒருத்தன் கல்லை ஊன 22,000 கல் ஊனியிருக்காங்க. ரொம்ப ஈஸியான வேலை. இதுக்கு ஒரு விளம்பரம். அதுக்கு பத்திரிக்கையில் பார்த்தீங்கன்னா, இன்று அடிக்கல் நாட்டிய ஐயா அவர்களே வருக. அவர் இங்கே வரலடா, அவர் அங்கே பட்டணம் அமைக்கிட்டு இருக்காரா. ஆனால் அவருக்கு பேப்பரில் வருகன்னு விளம்பரம் கொடுத்துருக்கு. இதெல்லாம் தேவையா?
நான் இன்னொரு கோணத்தில் இந்த தலைப்புக்குள் நுழைகிறேன். ஒரு உளவியலாளனாக இந்த விளம்பரப்படுத்திக்கணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குல்ல நடுவர் அவர்களே, குறிப்பா அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியர் என்று சொல்லுவோம், கவனத்தை தேடும் பண்பு. இந்த கல்யாண வீட்டில் போனா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், கர்மாதி வீட்டில் போனா நான் தான் பொணமா இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கு.
எங்க போனாலும் ஊரே நம்மளை தான் பார்க்குது, அப்படியே அப்படி டைட் பண்ணிக்கிறது, இப்படி பண்ணிக்கிறது, என்னமோ இவர் தான் பெரிய விளக்கண்ண மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் ஒரு மனிதனுடைய நெஞ்சில் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு விதமான ஒரு அளவோடு இருந்தால் அது கான்ஃபிடன்ஸ். ஓவரா போச்சுன்னா கோளாறு. அப்போ நார்சிசம் என்று ஒன்று இருக்கிறது. அப்படி ஒரு பர்சனாலிட்டியே, சுய அபிப்பிராயம், சுய வெறின்னு கூட சொல்லுவாங்க. எந்நேரமும் தன்னை பற்றியே சிந்திக் கொண்டிருப்பது, எப்படி நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணுவோம், எப்படி மாஸ்க் காட்டலாம், இப்படின்னே ஒரு சிந்தனை ஒரு மனிதனிடம் போய்கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த புரிதல் தான் பல டிக்டாக் போன்ற பல விஷயங்கள் விரசமாய் ஆபாசமாய் போகிறது என்று சகோதரிகளின் அணியில் சொன்னார்கள் அல்லவா? அதற்கான மிக முக்கியமான காரணங்கள். நீங்க சாதாரணமா சேலை, கம்மல், மாஸ்க் போராட்டான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அதையும் கடந்து சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய அராஜகங்களை நாம் பதிவு செய்ய வேண்டும் அல்லவா? யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, ஒரு தரத்தினால் இன்று ஒரு பொருள் வாங்கப்படுவதில்லை. எந்த பிரபலம் பேசுகிறதோ அதனுடைய வாக்கினாலும் சொல்லினாலும் வாங்கப்படுகிறது. எதுவா இருக்கட்டும், சிப்ஸா இருக்கட்டும், சாஃப்ட் ட்ரிங்க்ஸா இருக்கட்டும், மிகவும் கேடு கெட்டது, கக்கூஸ் கழுவதற்கு பயன்படக்கூடியது, அதனுடைய கிருமிகளை அழிக்கக்கூடியது என்று தெரிந்தும் வாய்க்குள் ஊத்துகிறான். ஏன்? யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டத்திற்கு மேல் ஒரு மாய உலகத்தில் அவன் சிக்கிக் கொண்டிருக்கிறான்.
ஒரு மாத்திரைக்கு கூட ஒரு நடிகர் வந்து, ஏ தலைவலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, வச்சா அந்த மாத்திரை கூடப்பா, மாத்திரை கூடப்பா, மாத்திரை கூடப்பா. அவன் கடைக்காரன்னு நடுங்கிறான். மாத்திரையா எதுக்கு மாத்திரையை வாங்குறாங்க? எதுக்குடா ரெண்டு பேரும் நடுங்குனீங்க அப்படின்னு இது வரைக்கும் யாராவது சிந்திச்சாங்களா? ஏன் கையை காலை இந்த மாத்திரை எங்கேயாவது மெடிக்கல் ஸ்டோரில் இப்படி யாராவது வாங்குவானா? தலைவலிக்கிறா, உங்கள் தலைவலிக்கிறா, அந்த மாத்திரை அப்படின்னு ஏதாவது மக்களை பார்க்க வைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை காட்டிக்கிட்டே இருக்காங்க.
உணர்ச்சியை மையமாக வைத்து விளம்பரங்கள் ஜோடிக்கப்படுகின்றன. ஒரு சோப்பு விற்கணும்னா ஒரு நடிகை அரை நிர்வாணமாக குளிக்க வேண்டி இருக்கிறது. ஒரு ஸ்ப்ரே விற்கணும் அப்படின்னு சொன்னா இன்னொருத்த மனைவி இன்னொருத்த புருஷனோட ஓட வேண்டியதா இருக்கு. ஒரு பஸ் பிரேக் போடும் போது சட்டுன்னு மேலே விழுந்துரு, ஐம் சாரின்னு வெளியே வந்துடணும். 5 நிமிஷமா நல்லா இருக்கே, நல்லா வாசமா இருக்கேன்னு எப்படி காட்டுகிறார்கள். அப்போ விரசங்களும் ஆபாசங்களும் அயோக்கியத்தனத்தையுமே இந்த கார்ப்பரேட் உலகத்தில் இருக்கக்கூடிய விளம்பரங்கள் நம்மிடத்திலே பதிவு செய்கின்றன. அதிலும் குறிப்பாய் முதலில் அது நம் கண் வழியே செல்லுகிறது, சென்று மனதில் பதிந்து விடுகிறது. அதுக்கப்புறம் தான் வாய்க்குள்ள போகுது உணவுப் பொருளா இருந்தா. அதுக்கப்புறம் தான் மற்ற வெளியே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ், மற்ற விஷயங்கள் எல்லாமே உள்ள போய் சேருது.
அப்போ கன்சியூமர் சைக்காலஜி அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பையிங் பிஹேவியர்ல இவனை எப்படி நாம உள்ள கொண்டு போய் இந்த இடத்துல அவனை அதை வாங்க வைக்கலாம் என்பதை நம்முடைய சிந்தனையினுடைய தரத்தை கீழ்படுத்தி பொழுதுபோக்கை உள்ளே புகுத்தி நம்மை கீழ்நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சதி நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு இல்யூஷனில் நாம் சிக்கி தவிக்கிறோம். விளம்பரம் என்பது செயற்கையை இயற்கையை போல் காட்டுகிறது, போலியை அசலை போல் பாவிக்கிறது, அற்பங்களை சிற்பங்களை போல் காட்சிப்படுத்துகிறது, இழிவானதை உயர்வானதை போல் பறைசாற்றுகிறது. உண்மை ஒரு குழந்தையைப் போல, அதுக்கு இருட்டு நாள் பயம், ஒரு நாள் அது துள்ளி குதித்து வெளியே வரும். நல்ல நீதியை எதிர்பார்த்தவனாக நிறைவு செய்கிறேன். நன்றி.